செய்வீங்களா? விருச்சிகத்துக்கு ராசி அதிபர் செவ்வாய், செவ்வாய்க்கு அதிதேவதை முருகர். முருகரை வணங்க வணங்க நல்லா இருப்பீங்க. செய்வீங்களா? நீ இறங்காய் புகழேது நீக்கில ஜெகநாதன் மார்பில் வளர்த்திரு நீ இறங்காயினில் புகழேது தாயிரங்காயெனில் சேர் வாழுமோ சகல உலகு. விருச்சிக ராசிக்காரங்க எப்பவும் வெடுக்கு வெடுக்குன்னு தான் பேசுவாங்க. செவ்வாயுடைய ஆட்சி வீடு, கோபம் சுருக்கு சுருக்குன்னு வரும். விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் உடையவங்க செவ்வாய் சந்த சம்மந்தப்பட்டவங்க சுறுசுறுன்னு தான் இருப்பாங்க. கோபக்காரன் முன்கோபமாக இருப்பாங்க. அதுக்கு முருக வழிபாடு செய்யணும். ஒருத்தர் உங்கள் குடும்பத்தில் ரொம்ப கோபதாபமாக இருக்கிறாங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டு விளக்கு திரிய ஒரு அரை டம்ளர் இளநீல நல்லா முக்கி காய வச்சு அந்த இளநீலையே நீங்கள் திரி போட்டு வணங்குங்க, அவர் கோபம் தணியும். இது ஒரு ஆன்மீக கருத்து. அதே போல் நீங்கள் வீட்டில் துர்சக்திகள் இருக்குது அப்படின்னு செய்வன கோளாறு தீய சக்திகள் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கோமியத்தை வாங்கிட்டு வந்து, கோமியம் இப்போ சுத்திகரிக்கப்பட்ட கோமியம் பூஜை பொருள்கள் கடைகள்லே கிடைக்கிது. அதை வாங்கி நீங்கள் வீடு நிறைக்க தெளிச்சிங்கன்னாக்கா துர்சக்திகள்லாம் துவண்டு ஓடிவிடும். செய்வீங்களா? கோமியம் கிடைக்கலையா பன்னீர் பத்து ரூபா பாட்டில் தான் வாங்கி வீடு பூரா தெளிச்சிங்கன்னாக்கா உங்களுக்கு கெட்ட இதெல்லாம் போயிடும். தீய சக்திகள் போய் வீட்டில் நல்ல சக்திகள் நடமாடும். செய்வீங்களா?
அதுவும் செவ்வாயும் வெள்ளியும் தெளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீட்டை துடைக்கும்போது ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு தொடங்க வீடு லக்ஷ்மிகரமாக இருக்கும். சூடாக இருந்ததா?
ஆ சொல்லுங்க.
சரி, ஆ நல்லா இருக்குது, முகம் கெளுத்தியாக இருக்குது. இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சந்திரன் விளையாடு. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருந்தால், இல்லை ராகு கேது கூட சம்பந்தப்பட்டு இருந்தால் அவருக்கு தாயார் இருக்கிறது கஷ்டம். அதே சமயத்தில் அவங்க கொஞ்சம் சோம்பேறியாக இருப்பாங்க, தூங்கிக்கிட்டே இருப்பாங்க, அவங்கள்ட்ட சுறுசுறுப்பை காண முடியாது, ஒரு பயந்த சுபாவமாக இருப்பாங்க. அதனால் சந்திரன் நீசம் அடைஞ்சிருந்தாலோ மறைஞ்சிருந்தாலோ அந்த ஜாதகரை தத்து கொடுத்து வாங்கிடலாம். அதே சமயம் நீங்கள் பௌர்ணமி பூஜையை தவறாமல் போய் வணங்கலாம். இந்த சந்திரன் வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்க பௌர்ணமி பூஜையை வ வழிபடலாம். அம்மன் கோயிலுக்கு தினமும் போகலாம். மகேஸ்வரி இருக்கல்ல பார்வதி அம்மை, அவளை போய் தினம் கும்பிட்டாக்கா மன நிம்மதி பெருகும், மன தைரியம் பெருகும், மனச்சோர்வு தீரும். நிம்மதிக்கு காரகியே அம்பிகை தான். அதனால் தவறாமல் நீங்கள் அப்படி செய்யுங்க. ஈஸ்வரன் அம்பிகையுமா இருக்க கோயிலில் அம்பிகையை போய் நீங்கள் வழிபட்டால் உங்களுக்கு மன நிம்மதி பெருகும். இந்த சந்திரனுடைய கோளாறுகள்லாம் அடைபட்டு போகும்.